வணக்கம். அரசியல் அனுமானங்கள். நாள்தோறும் சாத்வீக பகட்டான தேர்தல் பரப்புரை சாகசங்கள், சம்பிரதாய பகிர்மான மோதல் பதிப்புரை சமாதானங்கள், உரசி பார்க்கும் அறிவியல் சிறப்புரை ஆதாரங்கள், அலசி ஆராயும் நாளிதழ் மதிப்புரை அனுமானங்கள், எங்கும் எதிலும் தேசம் தேடும் உபகாரங்கள், வேஷம் போடும் அவதாரங்கள், சர்வாதிகார சூசக மிரட்டல்கள், சர்வமான சாகச சுருட்டல்கள், ஊரெங்கும் நிறைகுறையான சின்னங்களுடைய பழம், பானை, விவசாயி என சாதியை முன்னிறுத்தி சீட்டுக்கு வலைவிரிக்கும் கட்சிகள், உலகெங்கும் எதிர்மறையான எண்ணங்களுடைய கதிரருவால் சுத்தியல் என நீதியை வலியுறுத்தி ஓட்டுக்கு விலை விதிக்கும் காட்சிகள், நாடு முழுவதும் கட்சி பேதமின்றி பிரச்சார நடைபயண பயிற்சி அகவல்கள், ஆட்சி சேதமின்றி கரைசேர கடைத்தரமான கட்சி தாவல்கள், பத்திரமான சம்பிரதாயங்கள் எதிரிக்கும் கை கொடுக்கும், சாதுரியமான சக்கர ஆயுதங்கள் என்றைக்கும் கையை கடிக்கும். பணநாயக எதிர்ப்பாளர்கள் அங்கிங்கெனாதபடி அடங்கி வதைபடுவர். ஆத்மீக ஜனநாயக புரட்சியாளர்கள் இங்கீதம் புரியாமல் வதங்கி சிறை புகுவர். களவாடும் பாரத புரட்சி தலைமையகங்கள், தளமாகும் நாரத முயற்சி தலையங்கங்கள், எதற்கும் எவர்க்கும் விலை போகும் அவலங்கள், துணை போகும் கழகங்கள். காந்தி பிறந்த மண்ணிலே மன சாந்தி இல்லாத நிலை, சோதனை நிறைந்த நிலையிலே வேதனையில் தள்ளாடுது இலை. உறவாடி அடித்து ஆடுது உயரச் செய்யும் பாட்டாளிகளின் மலிவான முரட்டு அணிகள், சரசமாடி இடித்து காட்டுது ஊழல் புரியும் கூட்டாளிகளின் இழிவான புரட்டு பணிகள். மாடி வீட்டு ஏழைக்கு தெரியாது தெருமுனை மோடி வித்தைகள், வாடி வாழும் பாழைக்கு புரியாது இருமுனை வரி ஈடி நித்தைகள். ஒரு பக்கம் மதவாத ஆளுமை சதிராடி பதம் பார்க்குது, மறுபக்கம் இனபேத வேற்றுமை எதிராடி வதம் சேர்க்குது. மதிப்புக்குரிய வாக்காளருக்கு சூரிய பூவை சூட்டி திட்டம் தீட்டுது, ஈழத்தீவை காட்டி கட்டம் கட்டுது, ஊரை கூட்டி சட்டம் பேசுது, வாகை சூடி மட்டம் தட்டுது. ஆயினும் தற்போது நமது ஜனநாயக நாட்டுக்கு முக்கிய தேவை தூய்மையான ஆட்சியாளர்கள் யார் என்பதல்ல. நமக்கு மிக அவசிய அவசர தேவை நேர்மையான காசுக்கு விலை போகாத வாக்காளர்களே. இந்த உண்மையை உணர்ந்து செயல்படாதவரை அனைவரும் காலத்திற்கும் அடிமைகளே. வணக்கம். தகடூர் gokulan.